om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்றோடு உன்னுடைய கஷ்டகாலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. என் வாக்கை கேட்ட பத்தே நிமிஷத்துல என் அருளால உனக்கான நல்ல செய்தி உன் செவிகுளிர வந்து சேரப்போகுது. இனிமே உன்னுடைய தடைகளெல்லாம் நீங்கி புது புது வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்கும். வெற்றி தானாக உன்னை தேடி வரும். இனிமே என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கான விஷயங்களை நீ நினச்சது போலவே சிறப்பாக நான் முடிச்சு தரப்போறேன். வாழ்க்கையில நிலையானதுன்னா அது அன்பு மட்டும்தான். நீ எப்போதுமே எல்லார்கிட்டையும் அன்பா பாசமாக நடந்துக்கிட்டு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிங்கிறதும் உன் வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதும் நீ இருக்கிற இடத்த பொறுத்து கிடையாது. உன் கூட பயணிக்கக்கூடிய உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்து தான் உன் வாழ்க்கைங்கிறது நிம்மதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷம் நிறைஞ்சதாக இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. அதனால தான் நீ நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, நல்ல மனிதர்களை, நல்லது நினைக்கக்கூடிய நல்ல நபர்களை உன் கூட வச்சுக்கோன்னு நான் சொல்கிறேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எந்த கஷ்டமும் பிரச்சனையும் துன்பமும் உன்னை நெருங்குவதற்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன். இப்போது இத்தனை நாளா நீ அனுபவிச்ச துன்பங்களும் சோதனைகளும் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. ஆனால் அதுக்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய ஏழு விஷயங்களை எப்போதுமே நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ. அதாவது எவ்வளவு கஷ்டம், வறுமை, ஏழ்மை இருந்தாலும் ஒருபோதும் யாரையும் ஏமாத்தாம நேர்மையாக இருக்கணும். அதே போல கோபம் வந்தாலும் அடுத்தவங்க ஏதாவது தப்பு செஞ்சாலுமே கூட பொறுமையாக அதை சமாளிக்க முயற்சி செய். தோல்வி வந்தாலும் ஐயோ தோத்து போயிட்டனேன்னு சோர்ந்து போகாம விடாமுயற்சியோட வேற எதையாவது மாற்றி அமைச்சு திட்டத்தை மாற்றி போட்டு முயற்சியை மாற்றி செஞ்சு எப்படியாவது விடாமுயற்சியோட அடுத்த முறை ஜெயிச்சே ஆகணுங்கிறத உன் வாழ்க்கையில உறுதியாக நினைக்க பழகு. எவ்வளவு வறுமை இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற அந்த மனசு உனக்கு இருக்கணும் என் செல்வமே. துன்பத்திலும் துணிவுள்ள தைரியமுள்ள ஆளாக எல்லாத்தையும் என்னால் சமாளிக்க முடியுன்ற எண்ணமுள்ள பிள்ளையாக நீ இருக்கணும். காசு பணம் செல்வம்னு எவ்வளவு வந்து சேர்ந்தாலும் நீ எளிமையான ஆளாக இருக்கணும். பதவி வந்துருச்சு, பேரும் புகழும் வந்துருச்சுன்னு ஆணவத்தில் ஆடாம பணிவோடு கூடிய பொறுமை உனக்குள்ள இருக்கணும். இப்படி ஏழ்மையிலும் நேர்மையாக, கோபத்திலும் பொறுமையாக, தோல்வியிலும் விடாமுயற்சியோட, வறுமையிலும் உதவி செய்கிற மனசோட, துன்பத்திலும் துணிவு கொண்டு, செல்வத்திலும் எளிமையோட, பதவியிலும் பணிவு கொண்டு வாழ ஆரம்பிச்சீனா உன் வாழ்க்கை நிச்சயமாக உயர்வு அடைஞ்சிடும் என் செல்வமே.
நான் உன்னை கண்ணீர் வடிக்க வச்சாலும் நிச்சயமாக கூடிய சீக்கிரம் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை செய்யறதுக்காக தான் இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அழகான அவதாரம் எடுக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையை மட்டும் அழகாக மாத்தாம விட்டுடுவேனா என்ன? பேரும் புகழும் சீரும் சிறப்பும் செல்வமும் பெற்று நீ வாழும்படி எந்த குறையும் வராம எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறைவாக நான் கொடுக்க போறேன். நீ சந்தோஷமா வாழ்றியா அல்லது சங்கடத்தோட வாழ்றியான்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் சங்கடங்களை போக்கி சந்தோஷங்களை தருவதற்காக தானே இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். எப்பவுமே மற்றவங்க உன்னை சரியா புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, புரிஞ்சுக்காத பட்சத்தில் அவங்க கிட்ட போய் நீ விளக்கம் கொடுத்து நீ எப்படிப்பட்ட ஆளுங்கிறத புரிய வச்சு தான் அவங்க உன்னை நம்பணும்னு நினைக்காத. ஏன்னா தானாக புரிஞ்சுக்கிறது வேற ரகம். ஒருத்தவங்க கிட்ட நீ உன்னை பற்றி விளக்கம் கொடுத்து நீ நல்லவன்னு புரிய வைக்கும்போது அந்த உறவுக்கு ஆயுள் மிக குறைவுதான். மறுபடியும் அவங்க எப்போ வேணாலும் உன்னை சந்தேகப்படலாம், எப்போ வேணாலும் உன்னை தப்பாக நினைக்கலாம். அதனால் உன் செயல்களையும் உன்னுடைய குணத்தையும் தவறாக புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட இருந்து நீ ஒதுங்கி இருக்கணும். அவர்கள் தானாகவே உன்னை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை நான் உருவாக்குறேன் என் செல்வமே. வேணுங்கிறவங்க வேணாதவங்க, பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு நீ எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பா பாசமாக பழகும்போது உன் வாழ்க்கையில வேதனை என்பதே இருக்க விடமாட்டேன். எல்லார் மீதும் நீ கொண்ட அன்புக்கும் என் மேல நீ வச்சிருக்க பக்திக்கும் பரிசாக தான் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக, தகப்பனாக, வழித்துணையாக, வழிகாட்டியாக நான் இருக்க போறேன். நடந்ததையே நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். வாழ்க்கை உனக்கு எத்தனை வழிகளை தந்தாலும் அதே அளவுக்கு உனக்கான சந்தர்ப்பங்களை நான் தருவேன். வலியும் வேதனைகளையெல்லாம் போக்கி உனக்கான வாழ்க்கைக்கான வசதிகளை நான் உருவாக்க போறேன். இழந்ததை நினச்சி கவலைப்படாத. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கான வாழ்க்கையில எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? காரணம் இல்லாம நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். இப்போது பொறுமையா இருந்து பாரு. நான் போட்டு வச்ச திட்டம் எல்லாம் உன் வாழ்க்கையில சரியாக நடந்து நீ நல்ல நிலைமைக்கு உயரப் போற. நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உயரணும்னு நினைக்கிறியோ, எந்த அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்து வருகிறாயோ, அந்த அளவுக்கு உன்னை சுத்தி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா உன்னை பத்தி தப்பா பேசுவாங்க. நீ வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உயரும்போது அந்த அளவுக்கு அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்துதான் ஆகணுங்கிறதையும் தெளிவா புரிஞ்சுக்கோ. சாதாரண மனிதர்களைப் போல நீ கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பிச்சிட்ட. ஆனா உன் அப்பன் murugan உன் கூட இருக்கிறேங்கிறதையே நீ மறந்துட்டியா என்ன?
நீ கவலைப்படும் போது கோபமும் எரிச்சலும் இன்னும் உனக்கு அதிகமாறுதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. எந்த ஒரு விஷயமும் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு நல்லா யோசி. ஒவ்வொரு இன்பத்தின் முடிவிலும் ஒரு துன்பமும், ஒவ்வொரு துன்பத்தின் முடிவிலும் உனக்கு ஒரு இன்பமும் இருப்பதை நான் உனக்கு கொடுப்பதை உன்னால் உணர முடியும் என் செல்வமே. என்ன நடந்தாலும் அதை பார்த்து உணர்ச்சி வசப்படாத. உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிட்டினா வாழ்க்கையில் எதையுமே சரியாக செய்ய முடியாது. என்ன நடந்தாலும் பொறுமையாக அதை நல்லா கவனிச்சு பாரு. யாராவது தப்பே செஞ்சாலும் சுயநலமாக நடந்துக்கிட்டாலும் உனக்கே உரித்தான பெருந்தன்மையோட விட்டு கொடுத்து போ. சில விஷயங்கள் உன்னை விட்டு விலகும் போது அந்த இழப்புகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அவசரப்பட்டு நீ தப்பு செய்யாத. கூடிய சீக்கிரம் உன் கர்ம வினைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போகும். இத்தனை நாள் கஷ்டமாக இருந்த உன் வாழ்க்கை இப்போது பிரகாசமான ஜொலி ஜொலிப்பாக நம்பிக்கையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உனக்கு பின்னால பேசுறவங்க உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசுனா என்ன, அல்லது உன்னை திட்டி தீத்தாதான் என்ன? நீ எதுக்குமே கவலைப்படாம அடுத்த அடியை எடுத்து வச்சு முன்னேறி போய்கிட்டே இரு. நீ நினச்ச வாழ்க்கையை தான் நீ வாழ போற. உனக்கு பிடிச்சது நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். உன்னை மகிழ்ச்சியாய் வாழ வைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. இனி நல்லதே உனக்கு நடக்கும். என் பிள்ளையான உனக்கு நீ ஆசைப்பட்டதையும் சரியானதையும் நிச்சயமாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ செஞ்ச முயற்சிகளுக்கு நல்ல முடிவையும் உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றத்தையும் நீ நம்பிக்கை வச்சதுக்கான நற்பலனையும் உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் நான் உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். மா பூக்கள் நிறைஞ்ச மாலையில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அது ஒரே நாளில் வாடி போயிடும். அதே போல தான் வாழ்க்கையில் சில விஷயங்கள் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தாலும் உடனே சட்டுன்னு ஏதாவது கவலைப்படும்படி விஷயங்கள் நடக்கும்போதோ அல்லது அது காயங்களை உண்டாக்கும் போதோ நீ வருத்தப்படாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் தாண்டி வரக்கூடிய தைரியமும் சக்தியும் திறமையும் உனக்குள்ள இருக்கு. நீயும் எல்லாத்தையும் தாண்டி வருவதற்கும் வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கேன். நீ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு போகாம இந்த தலைமுறையில ஓ மூலமாகவே அனைத்து கர்ம வினைகளையும் தீர்க்க செய்வதற்காக தான் சில கஷ்டங்களை உனக்கு கொடுத்தேன். ஆனால் இப்போது உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு உன் கர்ம வினைகளை தீர்த்து வச்சு உன்னை மனசுடைய வச்ச வலுவிழந்து போன விஷயங்களிடமிருந்தெல்லாம் நான் உன்னை மீட்டு காப்பாத்துறேன். நீ தைரியமாக இருந்தாலே எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி போறத உன்னால் உணர முடியும் என் செல்வமே.
உன் பிள்ளைகளை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் நீ கவலைப்படாதன்னு நான் சொல்லிட்டேன். இனிமே நீ அமைதியாக இருந்து நீ செய்ய வேண்டிய உன்னுடைய விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்து. எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். அதை விட்டுட்டு நீ எந்த விஷயத்தை பற்றியும் அதிகமாக யோசித்து கவலைப்பட வேணாம். எதையுமே ரொம்ப ஆழமாக யோசிக்கும் போது மனக்குழப்பம்தான் கடைசியில் மிஞ்சும். அதே போல் யாரையாவது நீ ரொம்ப ஆழமாக நேசிக்கும் போது அவங்க உன்னை விட்டு பிரிஞ்சு போய் உனக்கு துன்பத்தை தான் கொடுப்பாங்க. எதையும் யாரிடமும் போய் யாசித்தாலும் அவங்க உன்னை மட்டம் தட்டி அவமானப்படுத்துவாங்க. அதனால தான் எதையும் ஆழமாக நேசிக்கவும் வேணாம், எதையும் அதிகமாக யோசிக்கவும் வேணாம், யாரிடமும் எதையும் யாசிக்கவும் வேணான்னு சொல்கிறேன். உனக்கு எந்த கலக்கமும் கவலையும் இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். உனக்கு கஷ்டம் நஷ்டம் எது வந்தாலும் அது அடுத்தவங்களுக்கு கதை தான், உனக்கு தானே அது வலியும் வேதனையுமாக இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்தையும் அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லி ஆறுதல் தேட நினைக்காதே. உனக்கு நீயே ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் மன தைரியத்தை வளர்த்துக்கோ. உண்மையிலேயே நீ யார் எப்படிப்பட்டவனோ அப்படி உனக்கு பிடிச்சது போல நீ வாழ்ந்துட்டு போ. அடுத்தவங்க பார்வைக்காக, அடுத்தவங்க இப்படி நினைப்பாங்களே அப்படி யோசிப்பாங்களேன்னு அடுத்தவங்களுக்காக ஒரு முகமூடியை மாட்டிக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்சது போல இருக்கணும்னு நீ யோசிக்காத. ஏன்னா அடுத்தவங்களுக்காக நீ முகமூடி போட்டுக்கிட்டு உனக்கு பிடிச்சதை விட்டுட்டு வேற மாதிரி வாழ ஆரம்பிச்சினா கடைசி வரைக்கும் உன் முகமூடியை கலட்டுவதற்கான சந்தர்ப்பமே கிடைக்காம போயிடும். அதனால தான் உனக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கைய உன் இஷ்டம் போல வாழ்ந்துட்டு போன்னு சொல்கிறேன். சில வலிகளை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே சொல்லவும் முடியாம மறக்கவும் முடியாமல் சோகங்களை மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு சில நினைவுகளை அழிக்கவும் முடியாமல் சில இழப்புகளை தவிர்க்கவும் முடியாமல் சில தோல்விகளை சரின்னு ஏற்றுக்கவும் முடியாமல் நீ தவிக்கிறதும் துடிக்கிறதும் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்க்கை இப்படியே இருந்திடாது என் செல்வமே. உன்னை வெறுத்து ஒதுக்குனவங்க மத்தியில், உன்னை இழிவாக பேசினவங்க மத்தியில் நீலா எங்கே வளரப்போற, நீலா எங்கே வாழ்க்கையில் முன்னேற போறன்னு அகங்காரத்தோட பேசினவங்க மத்தியில் நீயே யோசிக்கும் அளவுக்கு, நீயே வியந்து பார்க்கும் அளவுக்கு, எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவுக்கு நிச்சயமாக உன்னை உயர்த்துவேன். எப்பவுமே நாளைக்கு என்ன நடக்குமோன்னு யோசிக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும்ன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். நாளை என்ன செய்யலாம்னு வேணும்னா நீ யோசி. நாளைக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சு அதை சரியாய் சிறப்பாய் நீ செயல்படுத்தும் போது உன் வாழ்க்கையில் அது நல்லபடியாக நடந்து வெற்றியை கொடுக்கும் விதத்தில் இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன்.